வணக்கம் நேயர்களே, இன்றைக்கும் முக்கியமான ஒரு தொகுப்போட உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் வந்து மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்திருக்கிறது. கடற்றொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுடைய தலைமையிலே இந்த கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று சொல்லி சொன்னால் அந்த மாவட்ட அபிவிருத்தி சார்ந்த ஒரு அதாவது சந்திப்பு அல்லது மாவட்டத்தில் எப்படியான அபிவிருத்திகளை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற விஷயம் தொடர்பாகத்தான் அந்த மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நிச்சயமாக பேசுவினம், கதைப்பினம், அந்த விஷயம் தொடர்பாக எல்லாம் கலந்த ஆலோசிப்பினம். ஆனால் அதற்கு மாறாக பல்வேறு விதமான சம்பவங்கள் இன்றைய தினத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
From there, and the police came after 30 minutes and did not take any complaints.
சரி, நான் சொல்றேன், அந்த சப்ஜெக்ட் வரும்பொழுது அதை நாங்கள் பேசலாம் மேலதிகமாக.
Okay, another 2 minutes, sir, for, yes, please, another 2 minutes, because I have to tell this.
இப்போது நாங்கள் இது சொல்லுவோம் அப்படின்னு.
And the second thing is, we have come across your work at Clean Sri Lanka. So, and the second thing is, you have promised us that
குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தற்போது பேசு பொருளாக தொடர்ச்சியாக பேசு பொருளாக மாறியிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமாகிய அர்ச்சுனா அவர்கள் இருந்து வருகிறார். இன்றைய தினம் கூட அதாவது ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆரம்பத்திலே கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் உரையாற்றிய பின்னர் ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அதே சமயத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அந்த நிலையிலே அவர் தற்போதைய நிலை தொடர்பாக அதாவது மேலதிக நேரங்களை கேட்டு குறிப்பாக 3 நிமிடங்கள் அந்த இடத்திலே கேட்டிருந்தார். கேட்டு தன்னுடைய பிரச்சனைகளை சிலதுகளை முன்வைத்தார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அண்மையிலே யாழ் போதனா மருத்துவமனையிலே இடம்பெற்ற அந்த சம்பவம் தொடர்பாக அனைவரும் பார்த்த விஷயம், அறிஞ்ச விஷயம், கேட்ட விஷயமாக இருக்கிறது. அந்த விஷயம் தொடர்பாக தனக்கு எப்படியான பிரச்சனைகள் ஏற்படுத்தப்பட்டது, தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு எப்படியான சவால்களை எதிர்கொண்டார் என்கின்ற விஷயம் தொடர்பாக அந்த இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் அதாவது அந்த பிரச்சனையை எடுத்துரைத்திருந்தார்.
தன்னுடைய வலது கைதான் எங்களுடைய சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் தன்னுடைய வலது கை என்று சொல்லக்கூடிய சாட்சிகளையும் நான் வைத்திருக்கிறேன். அவ்வாறு தேசிய அரசாங்கம் ஒரு அரச அதிகாரி ஒருவர் தேசிய அரசாங்கத்தின் வலது கை அமைச்சர் என்று சொல்லுகின்ற சந்தர்ப்பத்திலே நான் நினைக்கிறேன் அங்கே அரசியல் மிக தெளிவாக இருக்கிறது.
அந்த இடத்திலே தலைமை தாங்கிய கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் இந்த விடயத்தை பின்னர் பேசலாம் என்கின்ற வாதத்தை முன்வைத்திருந்தார். இருந்த போதிலும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தன்னுடைய விடயத்தை தான் சொல்ல வேண்டிய விஷயத்தை நிச்சயமாக அந்த இடத்துல கூறியிருந்தார்.
இதுவரை காலமும் நடந்த இன்னல்கள் சம்பந்தமாக ஒரு மக்களின் பிரதிநிதியாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு வைத்தியசாலைக்கு போகும்போது எனக்கு பாதுகாப்பு, security should be given by the police. Unfortunately, I was supposed to call the 119. You will be cleaning the ஊழல்வாதிகள் எல்லாரையுமே நீங்கள் அனுப்புவீங்கன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறீர்கள். சோ அது சம்பந்தமான சகல இதுகளையும் நான் பாராளுமன்றத்தில் தெரிவிப்பேன். அது சம்பந்தமான சகல ரெக்கார்ட்ஸ் என்னோட இருக்குது. இங்கே அரசியல் என்பது இல்லை. நான் எதிர்பார்க்கிறேன் நீங்கள் 3 எம்பிமார், அது தவிர அமைச்சர் ஒருவர் இருக்கிறார் என்பிபியில் இருந்து. ஆகவே 4 பேருடைய மெத்த தலைமை இருக்கிறது அவர்களுடைய சுகாதாரம் சம்பந்தமாக பார்ப்பதற்கு அவர்கள். அது தவிர இன்னொரு சுன்னாகத்திலே மின்சார சபை இணைப்பை கொடுத்தது, அது சம்பந்தமாக அந்த சப்ஜெக்ட் வரும்போது நான் கதைக்கின்றேன். அதை விட பப்ளிக் சர்வன்ட் என்றால் என்ன என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஒரு அரச உத்தியோகத்தர் ஒருவர், ஒரு எம்பி ஒருவரை வைத்தியசாலையில் இருந்து செக்யூரிட்டியை போட்டு வெளியில் விடுவேன் என்று ஊடகத்துக்கு கொடுக்கும் அளவுக்கு ஈகோட்டில் அவருக்கு எங்கே இடம் இருக்கிறது எனக்கு தெரியாது. அப்படியான சம்பந்தங்களை நாங்கள் இந்த கூட்டத்தில் நான் கதைக்க உங்களுக்கு அனுமதி தர முடியாவிட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே ஸ்பெஷல் அட்ஜர்ன்மெண்ட் 17ஆம் தேதி வைக்கப்படும். நன்றி.
அதற்கு பின்னரான நேரத்திலே அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் வடக்கு மாகாண சபை அவைத்தலைவராக இருக்கக்கூடிய CVK Sivagnanam அவர்களுக்கும் இடையிலான கருத்து முரண்பாடுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இருந்த போதிலும் அந்த இடத்திலே இருந்திருக்கின்ற அல்லது அந்த இடத்துக்கு வருகை தந்திருந்த அரசியல்வாதிகள், அரச அதிகாரிகள், அரச உயர் அதிகாரிகள், அதே போன்று சமூக பிரதிநிதி, குறிப்பாக கடற்றொழில் அமைப்பை சார்ந்தவர்கள், விவசாய சம்மேளனங்களை சார்ந்த பிரதிநிதிகள் எல்லோருமே வந்திருந்தார்கள். ஆனால் இருவரும் அந்த இடத்திலே அதாவது முரண்பட்டு கொண்டிருந்த வேளையிலே அதை அவர்களுக்கு ஒரு வந்திருந்தவர்களுக்கு ஒரு நகைப்புக்கிடமான ஒரு சபையாக அந்த சபை மாறி இருந்ததை நிச்சயமாக அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஒருத்தரை ஒருத்தர் கிண்டல் பண்ணுவது, அதாவது கேலி செய்வதாக கூட அப்படியான விஷயத்தை கூட அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதே நேரத்திலே யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்களும் அதாவது யாழ் போதனா மருத்துவமனையிலே என்ன நடக்கிறது, அதே நேரம் வைத்தியத்துறை சார்ந்து எப்படியான பிரச்சனைகள் இருந்திருக்கிறது அல்லது வைத்தியர்கள் எப்படியான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள், அதே நேரத்திலே அதாவது யாழ் போதனா மருத்துவமனையிலே தேவையற்ற மரணங்கள் ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வெளியிட்ட கருத்துக்கு யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அது நிச்சயமாக எந்த வகையிலே நியாயமானதா அல்லது போலியானதா அல்லது திரிவுபடுத்தப்பட்ட விடயம் என்கின்ற விஷயத்தை நான் சொல்ல வரையில. ஆனால் இப்படியான விஷயங்கள் அந்த இடத்துல பேசப்பட்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம் அது அபிவிருத்தி சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதையே மக்கள் விரும்புகிறார்கள் என்பதே உண்மையான விஷயமாக இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த இடத்திலே அதாவது வருகை தந்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இந்த சபையை விட்டு வெளியேற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அந்த இடத்திற்கு வருகை தந்த சில அரச அதிகாரிகளும் விவசாய மற்றும் கடற்றொழில் சம்மேளனங்களைச் சேர்ந்த அல்லது அந்த அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் உரத்து குரல் எழுப்பியதை நிச்சயமாக அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எதற்காக அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள்? அது திட்டமிட்ட வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை அதாவது புறந்தள்ளி அல்லது ஓரங்கட்ட வேண்டும் என்பதற்காக அவர்கள் இப்படி செயற்பட்டார்களா, அல்லது அர்ச்சுனா அவர்களுடைய அல்லது அர்ச்சுனா அவர்கள் அந்த சபையிலே நடந்து கொண்ட விதம் தவறானதாக இருந்திருக்கிறதா என்பதை நிச்சயமாக மக்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த இடத்திலே குரல் எழுப்பியவர்கள் சமூகம் சார்ந்தவர்களாகவும் அதே அரச அதிகாரிகளாகவும் இருந்திருக்கிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் இன்னொரு விஷயத்தை யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த சபை என்பது நிச்சயமாக பலர் வந்திருக்கக்கூடிய ஒரு உயரிய சபையாக இருக்கிறது. இந்த உயரிய சபையிலே அரச அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த சபை முடிந்த பின்னர் போய் பணியாற்ற வேண்டும். அதாவது அரச வேலைகளை அல்லது அரச காரியங்களை நிறைவேற்றுபவர்களாக அல்லது செய்து முடிப்பவர்களாக இருக்க வேண்டும். நிச்சயமாக அவர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்துகின்ற வகையிலே இப்படியான சபையிலே அல்லது இந்த இப்படியான கூட்டங்களிலே கலந்து கொள்வதற்கு தகுதியற்றவர்களை இனிவரும் காலங்களிலே புறக்கணிக்க வேண்டும் அல்லது நிராகரிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார். நல்லது சொந்தங்களை, இன்னும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.